மத்திய அரசு ஓரவஞ்சனை செய்கிறது, தமிழகத்திற்கு ஒண்ணுமே செய்யறதில்லை அப்படின்னு தொடர்ச்சியாக இதற்காகவே ஒரு மீட்டிங்லாம் கூட சமீபத்தில் பேசி கலந்து கொண்டு அதில் ஸ்டாலின்லாம் கூட பேசினார். ஆனால் இன்னைக்கு தினமலரில் ஒரு அற்புதமான ஒரு நியூஸ் ஐட்டம் வந்திருக்கு. என்னன்னா, இதுவரை தமிழகத்திற்கு மோடி அரசு, அதாவது மத்திய அரசு மானாவாரியா வழங்குறதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வாரி வழங்கி இருக்கிறது. என்னன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அரிசி கொடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ரேஷன் அரிசி வந்து தொண்ணூற்றி மூணு லட்சம் பேர் முன்னுரிமை கார்டர் கார்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் ஐந்து கிலோ அரிசி. அது இல்லாமல் அந்தோதியா கார்டுதாரர்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி. இது மாதிரி பார்த்தீங்கன்னா கணக்கு போடுறாங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபது முதல் எழுபத்தி எட்டு லட்சம் டன் அரிசியும் ஐந்து லட்சம் டன் கோதுமையும் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது மத்திய அரசு எவ்வளோ விஷயங்களை செய்யுது. இந்த பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துக்கு பணம் அனுப்பிச்சதை இல்லைங்க எங்களால் செய்ய முடியாதுங்க, அடுத்த வருஷம் பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னதையும் பார்த்துருக்கோம். பட்டியலின மக்களுக்கு மேம்பாட்டுக்கு வந்த பணத்தை இன்னும் வேற இடத்துக்கு டைவர்ட் பண்றதையும் பார்த்துருக்கோம்.
டைவர்ட் பண்ண
அதே மாதிரி வெவ்வேறு திட்டங்களுக்கு வரத
இப்போ இவங்களுடைய பங்கு அந்த ஃபசல் பீமா யோஜனா, விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு,
அது பயிர் காப்பீடு செய்யாமையே போய் போன வருஷம் வஞ்சிச்சாங்க. நல்ல வேளை மோடி ரெண்டாயிரம் ரூபா நாலு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கறதுனால ஏதோ தப்பிச்சோம்.
சம்மான் நிதி கொடுக்கறதுனால.
அதனால ஏதாச்சு இவங்க இன்சூரன்ஸ்லையும் கவலைப்பட மாட்டாங்க, வந்த மாட்டையும் கட்ட மாட்டாங்க, போன மாட்டையும் பார்க்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாடு உலகில் போட்டி ஜிடிபி, உலகின் ஜிடிபியோட போட்டி போடுகின்றோம். என்னடா இது தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலண்டா, இது தனி நாடு கிடையாதுடா முண்டகலப்ப அப்படின்னு சொன்னா கூட இதை வந்து யா நாங்க யார் தெரியுமா? ஏ அதுக்கு நீ காரணம் இல்லடா, இயல்பாவே தமிழ்நாடு முன்ன உன்னுடைய பங்களிப்பு என்ன இதுல?
ம் ம்
நீ ஏதாவது ஒண்ணு இதுல புதுசா நீ வேளாண் திட்டத்துல புதுமையை பூத்திருக்கியா? இல்ல சாலை கட்டமைப்புல தான் நீ மேம்படுத்திருக்கியா? இல்ல பள்ளிக்கூடங்களை தான் நீ மேம்படுத்திருக்கியா? இத்தனை வருஷம் ஆகியும் நான் காலையில சோறு போடுறேன் பள்ளிக்கூடமா அப்படின்னா அறுபது வருஷத்துல அப்ப மக்களோட வாழ்க்கை தரத்தை நீ எங்க வச்சிருக்க? அவன் கார்த்தால ஸ்கூலுக்கு வந்தாதான் சோறு திங்க முடியுங்கிற அளவுக்கு வச்சிருக்கேன்னா அப்ப பொருளாதாரத்துல நீங்க அறுபது வருஷமா ஆட்சி செஞ்சு நீங்க என்ன கிழிச்சிங்க அதை சொல்லுங்க. உங்களுடைய சமுதாயத்தை பத்தின உங்களுடைய அக்கறை என்ன? எல்லாரையும் கையேந்திய வைக்கிறதா? நான் வந்து காலையில டிஃபன் சாப்பிட்றவங்கள நான் குறை சொல்ல, ஆனால் அவன் வீட்லயே சாப்பிட்ட சாப்பிட்ற அளவுக்கு அவனுடைய பொருளாதாரத்துல நீ உயர்த்தி இருக்கணும். அதை செய்ய தவறுனது யாரு?
இல்லை, அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, காலையிலேயே எல்லாரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போயிடுறாங்க, நான் டீ குடிச்சிட்டு தான் வந்தேன்னு குழந்தைங்க சொல்லும் பொழுது என்னால் தாங்க முடியல.
அப்ப அவங்க அப்பா அம்மா எல்லாம் சாப்பிட்றது இல்லையா?
அப்ப இத்தனை நாளா எப்படி போயிட்டு இருந்தாங்க? இது இவங்களுக்கு கமிஷனுக்காக ஒரு ஏற்பாடு. அது நீங்க அப்படியே போடுற சோறாவது நல்லதா இருக்கான்னு நீங்க போய் பாருங்க. அந்த குழந்தைங்க பாவம், அந்த சோத்தை நம்ம ஒரு நாள் நம்ம திங்க மாட்டாங்க. நம்மளா இருந்தா மூஞ்சிலேயே வீசி எறிவோம். அப்படி ஒரு தர தரமே இல்லாத எல்லாத்தையும் பொய் கணக்கு எழுதி, டூப்ளிகேட் கணக்கு எழுதி ஏழைகள் வயிற்றுல அடிச்சு இவங்க அதுல கமிஷன் வாங்கி திங்கிறாங்களே, உருப்புடுறதுக்கான வழி உண்டா சொல்லுங்க? படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதி சொல்லியிருக்கான்.
நீங்க சொல்றீங்க இவ்வளவு நாள் அரசு பள்ளிக்கு சொல்லியிருந்தாங்க, இப்ப அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் புனித சூசையப்பர் ப ஸ்கூல்ல நேற்று முந்தா நேற்று தான் தொடங்கி வச்சாரு. அதுவும் பஞ்சாபுடைய சிஎம் அவரும் வந்து கலந்துக்கிட்டாரு. ஆனா அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பஞ்சாப் சிஎம் வந்து இந்த திட்டத்திற்கு அவரை வச்சு இது பண்ணியிருக்கலாம், இவங்களே இந்த டாஸ்மாக் நடத்துறாங்க, அதுல ஏதாவது விரிவாக்கம் பண்ண அவரை கூட்டுருக்காங்க.
அவரை கூட்டு வந்துருக்கும், இன்னும் ஆப்டா இருக்கும், இன்னும் ஆப்டா இருக்கும், ரொம்ப மிக பொருத்தமா இருந்திருக்கும்.
ஏன்னா அதான சரியான நபர் அவர்.
அதை வந்து வெத்து விளம்பரம் தான், வெத்து கோஷங்கள் தான். நாம வந்து ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி ஒரு செய்தி பார்த்தோம். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கோடவுன்ல ஆயிரத்தி ஐநூறு டன் அரிசி நாசமா போய் அது புழுத்து போய், அதாவது
ஆமா, குடோன்ல டன் நாசமா போச்சு, புழு புழுத்ததா ஆயிடுச்சு, எந்த பயன்பாட்டிற்கும் இல்லாமல்.
பாருங்க, இந்த வடிவேலை வச்சு ஒரு மீம்ஸ் போட்டிருப்பான். வடிவேலு என்னன்னா, கர்நாடகாவில் நாங்க தண்ணியை அவன்கிட்ட கதற கதற வாங்கி நாங்க அப்படியே கொண்டு போய் வங்காள விரிகுடாவில் விட்டுருவோம்னு சொல்ற மாதிரி மோடியை வந்து நீ ஏய் மோடி நீ தமிழ் விரோதி, ஏ பாசிச மோடி நீ தமிழனுக்கு எதிரானவன், ஏ பாயாச மோடி நீ தமிழ் சமூகத்துக்கு எதிரானவன், இப்படி எல்லாம் பேசி டயலாக் எல்லாம் பேசி அவரு நீ என்னவனா கத்திக்க போ, சூரியனை பார்த்து ஏதோ கொலைக்குது, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய கடமை, என்னுடைய எனக்கு மனதுக்கு நெருக்கமான தமிழகத்துக்கு செய்ய வேண்டியது என் கடமை அப்படின்னு சொல்லி ஒரு தமிழகத்தின் தலைமகன் போன்று இருந்து அவர் அரிசி கோதுமை எல்லாம் கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கோதுமையும் இருபத்தி நான்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அரிசியும் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் டன் அரிசி கொடுத்துருக்காங்க. இந்த அரிசி வந்து நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த ஐந்தாண்டு காலத்துல ரேஷன் அரிசி இல்லாம, அந்தோத்திய திட்டத்துல முப்பத்தஞ்சு கிலோ இல்லாம, கோவிட் பீரியட்ல ஒரு நபருக்கு வீட்டுல நாலு பேர் இருந்தா ஐநாங்க இருபது, ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா, இருபது கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா, இந்த மாதிரி வாரி வழங்கின மோடியை தான் இவங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழகத்திற்கு எதுவுமே செய்யவில்லை.
அஞ்சு
நீங்க பதினஞ்சாயிரம் டன், நீங்க ஆயிரத்தி ஐநூறு டன் தஞ்சாவூர்ல வேஸ்ட் பண்ணது எந்த அரிசி? இப்படி வாங்கின அரிசி தானே. இந்த அறுவடைக்கு இங்க இருந்து ப்ரொக்யூர் பண்ண, இங்க டிபிசில வாங்கி இது பண்ணாலும் மத்திய அரசு பணம் கொடுக்குதுல்ல அதுக்கு. அதை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சாடிஸ்ட் மனோபான்மை.
இல்லப்பா, இந்த இதுல தான் கேட்குறேன், இப்படி ரேஷனுக்கு மத்திய அரசு கொடுத்துருக்கு, ஆனா மோடியுடைய போட்டோ வைக்க கூடாதுன்னு.
ஆஹ் அது அடுத்தது அது வேற இருக்குல்ல. கருணாநிதி படம் இருக்கலாம், கருணாநிதி சம்சாரத்தோட படம் கூட வச்சாலும் போட்டுருவாங்க. ஸ்டாலின் பெரிய தத்தி சின்ன தத்தி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எல்லார் படமும் இருக்கு. ஆனா மோடி படம் இருக்கக்கூடாது. ஸ்டிக்கர் பாய்ஸ் இவங்க. இந்த ஸ்டிக்கர் பாய்ஸுக்கு எல்லாத்துலயும் இனிஷியல் போட்டுக்கிறதே இவங்களுடைய வழக்கமா போயிடுச்சு. இந்த ஸ்டிக்கர் பாய்ஸோட இது இன்னைக்காவது தெரிஞ்சுனாங்கன்னா பரவாயில்ல. இவ்வளவு தூரம் செஞ்சதை மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நாம எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.